ஏண்டா முதலாளி வந்து வணக்கம் சொல்ற பழக்கம் இல்லையா வா இதெல்லாம் நமக்கு அடங்காம சுத்துறீங்க சுத்துறீங்கன்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன் நாளையில இருந்து பாருங்க ஒவ்வொருத்தரால கடைக்கு தள்ளி நீ நான் முதலாளி நீங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல நாட்டுக்கோழி முட்டை விலை ஏறி போச்சு என்னப்பா சொல்ற ஆமாங்கா பதினஞ்சு ரூபாய்க்கு வித்த முட்டை இப்ப இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏறி போச்சு முதலாளி அம்மா உங்க பண்ணியை கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன் நீங்க சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு முட்டை போட்டா போதும் உங்க டைம் பத்தே முக்கால் மா உங்க டைம் பதினோரு மணி மா உங்க டைம் பதினொன்னு முப்பதுமா உங்க டைம் பன்னெண்டு